ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு அவுட்டோர் பிளான்ட்டோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாட்டர் லில்லிஸ் பார்க்குறீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது. குளத்தில் வைக்கும்போது நல்லாவே க்ரோத்து கிடைக்குது, நல்லா ஃபாஸ்ட்டாகவே வளருது. அதுவும் இல்லாமல் ஃப்ளவரும் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நம்ம வந்து சேல் வீடியோவில் இன்றைக்கி ஒரு heliconia வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக நிற்குதுன்னு பாருங்கள். இது வந்து புதிய வெரைட்டி. நம்ம ஹெலிகோனியாவில் வந்து சாதாரணமாக நல்ல டார்க் க்ரீன் கலரில் நீளமாக போகிற லீஃப் தான் பார்த்துருப்போம். இவ்வளோ ரவுண்டு ஷேப்பில் இவ்வளோ பெரிய லீஃப் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து ஒரு ரேர் வெரைட்டினே சொல்லலாம். லீஃபை பாருங்கள் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி க்ரீனும் எல்லோயும் மிக்ஸ் ஆன ஒரு ஸ்ட்ரைப் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒரு இலையை பிடிக்கும்போது எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த heliconia வெரைட்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே க்ரோத் ஆகும். ஃப்ளவர் வேறு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. டார்க் ஆரஞ்சு கலர் இருக்கு இல்லையா? ஃப்ளவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டார்க் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. இது வந்து அவுட்டோரில் வைக்கக்கூடிய பிளான்ட் தான், டைரக்ட் வெயிலில் வைக்கக்கூடிய பிளான்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த heliconia வெரைட்டி வந்து வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட சைஸ் வந்து எந்த சைஸ் உங்களுக்கு அமுச்சு விடுவேன்னா காமிச்சு தரேன். அந்த சைஸில் வரக்கூடிய பிளான்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு அமுச்சு விட்றது. இது வந்து நட்டு கொஞ்சம் நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ளாடியே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பேட்டர்னே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃப்ளவருமே வந்து ரொம்ப அட்ராக்ஷனை எடுத்து காமிக்குது. இப்போ உங்களுக்கு அனுப்பக்கூடிய சைஸோட வீடியோ வந்து காமிச்சு தரேன் பாருங்கள். உங்களுக்கு வச்சுருக்கக்கூடியது வந்து இந்த சைஸில் வரக்கூடிய பிளான்ட் தான் வச்சுருக்கோம். அப்போ இந்த சைஸில் வரக்கூடிய பிளான்ட்டு இந்த வெரைட்டி வேணும்னா உடனே கீழே தெரிகிற இந்த whatsapp நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்டலாகில் வந்து நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. பிடிச்சதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கேட்டலாகை செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.